சிவ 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 சிவ.
திருச்சிற்றம்பலம். இப்பொழுது ஏழாவது ஆலயமாக தொன்மையான பழமையான ஆலயத்தை நோக்கி வந்திருக்கோம். பார்த்திபனூர் அருகே அமையப்பட்டுள்ள கீழப்பார்த்திபனூர் திருச்சிற்றம்பலம். ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூரில் வந்து அருகே அமையப்பட்டுள்ள கீழப்பார்த்திபனூர், அதாவது வடக்கூர் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கு மிக மிக தொன்மையான ஒரு பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தில் பாதி பகுதி வந்து நிலத்தில் வந்து மூழ்கிருச்சு. மிகவும் அற்புதமான ஒரு ஆலயம். பட்டீஸ்வரமுடையார் அப்படிங்கிற பேர் கொண்டு திருநாமம் கொண்டு மிக அருமையாக காட்சி கொடுக்கும். நடுக்காட்டிலே வனாந்திர பகுதியிலே அருமையாக காட்சி கொடுக்குற ஒரு ஆலயம். இதில் விநாயகருக்கு பின்னாடியே வந்து வராகி அம்மனுடைய திருமேனி இருக்குது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த தலத்தை நோக்கி இங்கே வந்திருக்கோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. வாங்க வாங்க. விநாயகர் பின்னாடி வராகி இருக்கும்.
இது ஒரு விசேஷமான தலம். ஆமாம்.
இங்கே அபிஷேகம் நல்லா
விக்ரமத்தை வந்து இங்கே தான் வந்து கோயில் அவர் கட்டின கோயில் தான். மாலை நீங்கள் பையில கொண்டு வந்து
ஆமாம், டவர் எடுக்கிறவருக்கு எடுமா, இல்லைன்னா விட்டுருமா. ஐயா பின்னாடி வராகி இருக்கும், முன்னாடி விநாயகர் இருப்பார்.
ஊத்துறேன்.
இனிமே சூப்பர் கோயில். இனிமே பூரா 12 மணிக்கு
பார்ப்போம், சூழலுக்கு ஏற்ற.
சிவ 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 அடிங்க அடிங்க அடிங்க.
ஹர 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 ஹர.
சிவ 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 ஹர ஹர சிவ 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 ஹர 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 ஹர.
ஆடக மதுரை
செல்லுங்க தாத்தா செல்ல.
எடுத்துக்க.
மைக் ஆன் பண்ணு, ஆஃப் பண்ணுங்கய்யா.
எல்லாம் இங்க வாங்க,
கொஞ்சம் என்ன உள்ள வந்துருங்க இணல்ல. ஐயா உள்ள இணல்ல வந்துருங்க.
எந்திரிங்க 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 எந்திரிங்க.
எந்திரிங்க, டக்கு டக்குன்னு வாங்க சாமிகளா.
சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 சிவ. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எடுத்தாச்சா?
ஆ போட்டாச்சு.
ரைட்டு, புறப்படுவோமா? சிவாயம்.